Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை சர்வ சாதாரணமாக நினைக்கிறாயா? நான் உனக்கு கூறுவது இப்போது பலிக்கும் பார். இந்த சாயப்பாவை நம்பினால் கேள். உன் சாயப்பா உனக்கு ஒரு நல்ல செய்தி தருவேன். திடீர் திருப்பம் ஏற்படும். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு என்னை நம்பு என் செல்லமே. பிறகு பார், வெற்றிகள் தானாக உன்னிடம் வந்து சேரும். சாயப்பா, இதுவரை எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நல்லதொரு நிகழ்வுகள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. சில நேரங்களில் நீ என் மீது அதிகமாக கோபமாக இருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஏன் கலங்குகிறாய் என் செல்லமே? உன் மனவேதனைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த நிமிடம் நீ என்னை அழைத்தாலும் சாயி சாயி என்று அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன். நீ கண்ணீரை மட்டும் துடைத்துக்கொள். எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. உன் கவலைகள்லாம் மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உனக்காக துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? உன் கண்முன்னே நான் எப்போதும் இருக்கிறேன் அல்லவா? உன்னை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ என்னுடைய கண் பார்வையிலே தானே இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த ஒரு தீமையும் நடக்க விடாது நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானது எது நல்லது, உனக்கானது எது கெட்டது என்று அனைத்தும் நான் அறிவேன் அல்லவா? கவலைப்படாதே. உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் இதோ முடிவுக்கு வரப்போகிறது. இனி எல்லாம் உனக்கான இஷ்டகாலமாகத்தான் மாறப்போகிறது. உன் மனக்கவலைகள் எல்லாவற்றையுமே அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை இந்த சாயப்பா அமைத்து தரப்போகிறேன். வரும் காலங்கள் எல்லாம் உன் கை ஓங்கி இருப்பதற்காகவே இன்று உன்னை எனக்கு விளக்கேற்றச் சொன்னேன். உன் மனதில் அசரீரியாக கேட்டால் அது நானே உன் சாயப்பாவேதான் சொல்கிறேன் என்று நீ முழுவதுமாக என்னை நம்ப வேண்டும். அதை உணர்வு உணர்வுபூர்வமாக நீ நம்புவாய். அந்த சமயத்தில் நான் சொல்லும் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டதும் விளக்கேற்று. நிச்சயம் ஒரு நல்ல செய்தி நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அந்த சமயத்தில்தான் நிச்சயமாக என்னை நீ உணர்வாய். எப்போது என் செல்லப்பிள்ளை நான் சொல்வதை கேட் எல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ அப்போதே உன் சாயப்பா உன் ஆசையை நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். பிறகு நீயே தேடிச் சென்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வரும் பார். அது கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு உன்னை கூட்டி அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே. ஆனால் அதற்கென்ன தேவை? முக்கியமாக நம்பிக்கையும் பொறுமையும் தேவை. முழுமையாக என்னை நம்ப வேண்டும். நீ என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதே போலத்தான் இந்த சாயப்பாவும் உன்மேல் அன்பு வைத்திருக்கிற நானும் விலகவே மாட்டேன். எப்போதுமே எதையோ இழந்தது போல கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து வார். என்னதான் வெளியே நீ சிரித்து கொண்டே இருந்தாலும் உன்னுடைய மனதுக்குள் கவலையை வைத்துக்கொண்டு நீ புழுங்கி தவித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். கவலைகளை எல்லாம் மறந்து நீ மகிழ்ச்சியாக இரு. பொறுமை காத்திரு என் செல்லமே. மிக பெரிய அளவில் திருப்பங்கள் ஏற்படும். உன்னை தனியாக தவிக்க விட மாட்டேன். இத்தனை நாளும் நீ மனது வருத்தப்பட்டு வருத்தப்படுவதற்கு பார்க்க முடியாமல் தான் இப்பொழுது உன் கவலைகளுக்கெல்லாம் உன் சாயப்பா முடிவு கட்டப் போகிறேன். உன் சாயப்பா முடிவு கட்டப் போகிறேன் என்று சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் உன்னுடைய பல நாள் சோகம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். உன் மிகப்பெரிய ஆசை கனவுகளை எல்லாம் நனவாக்கப் போகிறேன். கூடிய சீக்கிரமே நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. இனி உன் பாதையை பாரேன், நேர் வழியாகத்தான் இருக்கும், அழகான பாதையாகத்தான் இருக்கும். சுற்று சற்று சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயலோ புழு புழுதியோ இருக்கவே இருக்காது. அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே தூங்கச் செல்லும். அந்த தூங்கச் செல்லும் நேரம் வரை நீ நிச்சயமாக நல்லதொரு பொழுதாகத்தான் இருக்கும். விளக்கேற்று உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான் என் செல்லமே. அதே சமயத்தில் மனிதரிடம் நீ மனிதனாக பழகு. மனிதரிடம் மனிதனாக பழக கற்றுக்கொள். அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் பழகு. காலத்தோடு பழகு. என் சிந்தனையுடன் பழகு. யாருக்கும் சிரமம் ஏற்படாத வகையில் பழகு. அதே போலத்தான் உன் பேச்சும் அமைதியுடன் இருக்கட்டும். நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாது. குணங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து எடை போடாதே. உன்னிடம் நான் கேட்பதெல்லாம் மௌனம், மௌனம், மௌனம்தான்.
ஆனால் நீ நினைக்கலாம், பாபா என்னை ஏறெடுத்து கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று. அப்படிப்பட்ட அந்த நினைவை அறவே ஒழித்துவிடு. எத்தனை பேர் என்னை உயிர் மூச்சாக நினைக்கிறார்கள். அவர்கள் சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருப்பதால் அவரை விட்டு நான் வேறு எங்கே செல்ல முடியும்? என் செல்லப்பிள்ளையின் மனமே என் சிம்மாசனம். என்னை நம்பி ஏமாந்தவர்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. என் அன் என் குழந்தையே, நிம்மதியாக பயணம் செய். நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் இப்பொழுது தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்று வருத்தப்படாதே. உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்துகிறார்களோ, உன் நம்பிக்கையை முழுவதும் கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். உன் காத்திருப்பிற்கானது என்றுமே வீண் போகாது. ஆம் செல்லமே, உன் மனம் தெளிவாகும் நேரங்கள் வந்துவிட்டது. கலங்காதே, அனைத்தும் பொடி பொடியாக நான் மாற்றிவிடுவேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. என் செல்லப்பிள்ளை, உனக்கு எந்த குறைகளும் ஏற்படாத வண்ணம் நான் பார்த்துக்கொள்வேன். இதோ உனது வாழ்வு உன்னையே வியக்க வைக்கப் போகிறது. மிக மிக முக்கியமான விஷயம் நடந்து உனக்கு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் பார். உனக்கு நான் கூறுவது இன்று நிச்சயமாக பலிக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. ஆம், என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.